தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு நாள்ல கர்த்தருடைய வசனம் இப்படி சொல்லுது: இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இப்படி கர்த்தரால் கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரத்தை, அந்த ஆசீர்வாதத்தை, நம் கர்ப்பத்தின் கனியான அந்த பலத்தை இன்னைக்கு எந்த பாதையில நாம் நடத்தி கொண்டு போகிறோம்? நாமும் இன்னைக்கு எந்த பாதையில பயணித்து கொண்டிருக்கிறோம்? அதை பத்தினதான் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Celine. Welcome to Minute Ministry channel. இன்னைக்கு டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் படிக்கிறோமோ இல்லையோ, ஆனா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இப்படிப்பட்ட சோஷியல் வலைத்தளங்களை யூஸ் பண்ணாத பர்சன்ஸே இல்லை, from children to grand parents வரைக்கும். அப்படி இந்த உலகமே அடிமையா கிடக்குதுங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்துல நம்ம பிள்ளைகளை ஆவிக்குரிய விதத்துல எப்படி வளர்க்கறது? அட நாம கூட ஆவிக்குரிய வாழ்க்கைய எப்படி வாழறது? அநேக நேரத்துல நாம கூட இப்படிப்பட்ட அடிமைத்தனமைய தனமான வாழ்க்கையில தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பிறகு நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த வெளிச்சத்தை நம்ம காட்டுவோம்? ஆவிக்குரிய வாழ்க்கைய எப்படி நம்ம சொல்லித்தர முடியும்? பரலோக கனவை எப்படி விதைக்க முடியும்? ப்ளீஸ் பேரண்ட்ஸ், கொஞ்சம் சிந்திப்போமா? நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதிமூணு இவ்வாறு சொல்லுது: பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நோன்னு எத்தனை பேர் சொல்லி வளர்க்குறோம்? எத்தனை பேர் நம்ம பிள்ளைகளை தப்பு செஞ்சா பிரம்பினால அடிக்கிறோம்? அட்லீஸ்ட் அது தப்புன்னு சொல்லி புரியுற மாதிரி சொல்லி கொடுக்குறோம். இன்னைக்கு நாம நோன்னு சொல்லி வளர்க்க தவறுதனால் தவறுகிறதுனால அவங்க நாளைக்கு வளர்ந்து பெரியவங்களான பிறகு வெளி உலகத்திலிருந்து வர நோன்ற பதிலை ஏத்துக்க முடியாம சூசைட் வரைக்கும் போயிடுறாங்க.
சின்ன வயசுலிருந்தே பரிசுத்த ஆவிக்குரிய கனிகளை நாம கொடுத்து எடுத்து சொல்லி வளர்க்காததுனால அவங்க நாளைக்கு வளர்ந்த பிறகு பரிசுத்த ஆவியின் கனிகளை உபயோகிப்பதற்கு பதிலாக அல்லது லைஃப்ல அப்ளை பண்றதுக்கு பதிலாக அசுத்த ஆவியின் கனிகளை லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு ஒரு கருவியா யூஸ் பண்ணிக்கிறாங்க. மெயின்லி எது சரி எது தப்புன்னு பிரிச்சு பார்க்க தெரியாத அளவுக்கு ஆவிக்குரிய அறிவு இல்லாதவர்களாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதையே அவங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கும் சொல்லி தராங்க, கடத்தி விட்டு போறாங்க. நீதிமொழிகள் நூத்தி இருபத்தி ஏழு அஞ்சாவது வசனம் இப்படி சொல்லுது, பால வயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க அல்லது நாம கூட சொல்லிக்கலாமே, யாருடைய கையில் இருக்கிற அம்புகளுக்கு ஒப்பாய் இருக்கிறோம்? நம்ம பிள்ளைங்க யாருடைய கையில் இருக்கிற அம்புகளுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள்? நாமும் நம்ம பிள்ளைகளும் கிறிஸ்துவர்களாக இருக்கிறோமே தவிர நிச்சயமாக கிறிஸ்துவாக இல்லை. Because weekly சர்ச்சுக்கு போகிறோம், that's very good. ஏன்னா சபை கூடுதலை நம்ம விட்டுவிடக்கூடாது. சர்ச்சில் நடக்கிற ஈவெண்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். கிறிஸ்மஸ், நியூ இயர், ஈஸ்டர் அப்படின்னு எல்லா பண்டிகை நாட்களையும் நல்லா செலிப்ரேட் பண்ணுறோம். சடங்கு, உபசரிப்பு, கொண்டாட்டம் கிறிஸ்துவர்களின் வாழ்க்கையிலே இருக்குது தவிர ஆனா கிறிஸ்து நிச்சயமாக இல்லைங்க. இனி காலம் செல்லாது. மத்தேயு அஞ்சு பதினாலுல பைபிள் வேர்ட்ஸ் இப்படியா சொல்லுது, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். இந்த வசனம் நம்ம ஜீசஸ் நமக்காகவும் நம்ம பிள்ளைங்களுக்காகவும் சொல்லியிருக்கார். So please awake, awake yourself, awake your children. You know the change, revelation. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த மாதிரி இந்த உலகம் இப்போ இல்லை. உலகம் ஒரு மிக பெரிய கொடிய இருளை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதனால்தான் ஏசப்பா சொல்றாரு, you are the light, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். எப்படி? Because Jesus lives in you. ஏசப்பா உங்களுக்குள்ளாக வாழறதுனால, வாசம் செய்கிறதுனால நீங்க தான் இந்த உலகத்துக்கு, இருள் நிறைந்த உலகத்துக்கு நீங்களும் உங்க பிள்ளைகளும் வெளிச்சமாய் இருப்பதற்காகத்தான் ஏசப்பா நம்மளை அழைச்சிருக்கிறார்.
எனவே இனி காலம் செல்லாது. வெளிப்படுத்தின விசேஷம் மூணு இருபது இப்படி சொல்லுது, இதோ வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன். இன்னைக்கு இந்த ஆடியோ மூலமாக ஏசப்பா உங்க இதயத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார்னு நான் நம்புறேன். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய பாதையில நீங்களும் உங்க பிள்ளைகளும் பயணிக்க மனதார வாழ்த்துகிறேன். அதற்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். God bless you.